சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு 20 படுக்கைகளை வழங்கிய அமெரிக்க வாழ் தமிழர்கள். virudhunagar மாவட்டம் சிவகாசி அரசு மருத்துவமனையில் கொரோனா நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் virudhunagar மாவட்டம் சிவகாசி அரசு மருத்துவமனையில் போதுமான இடவசதிகள் இருந்தும் படுக்கை வசதிகள் குறைவாக இருப்பதை அறிந்த சிவகாசியைச் சேர்ந்தவர்களில் அமெரிக்காவில் உள்ள ஐடி நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு அமெரிக்காவில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த சூழலில் தங்களுடைய உறவினர்கள் மூலமாக சிவகாசி அரசு மருத்துவமனையில் படுக்கை வசதிகள் மிகவும் குறைவாக இருப்பதை அறிந்து கொண்ட அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இன்று அங்குள்ள அவர்களின் தொண்டு நிறுவனமாக கானா என்கிற தொண்டு நிறுவனத்தின் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் மூலமாக சிவகாசியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு 20 படுக்கைகளை இலவசமாக வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சிவகாசி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அசோகன் கலந்து கொண்டு சிவகாசி தலைமை மருத்துவர் ஐயனார் அவர்களிடம் அதனை ஒப்படைத்தார். மேலும் தென் மாவட்டங்களில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளுக்கும் தேவையான வசதிகளையும் அதற்கான முயற்சிகளையும் செய்து மேற்கொண்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
இந்தாங்க கொடுத்துருங்க. ரொம்ப அங்கே லெட்டர்லாம் இப்போ எடுக்க முடியல எனக்கு. அதனால் ஹேண்ட் ரைட்டெலாம் எழுதி எப்போ லெட்டர் என்ன கொடுக்குறோங்கிறதுக்கு ஒரு இன்டிமேஷன். அந்த இதில் நம்ம கானா அசோசியேஷன் நார்த் அமெரிக்கா, அதில் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் நீட்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னாங்க.
அந்த ஆர்கனைசேஷன் கமார் இதுலேருந்து பண்ணுறாங்கன்னா கேட்கும் போது 3 நாளுக்கு முன்னால் தான் கேட்குறாங்க. மூணாவது நாள் இவங்க வந்து பெட்டு கொடுக்குறாங்க. ஸோ மக்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை அறிஞ்சு நிறையா பண்ணுறாங்க. இப்போ அடுத்து நான் அமெரிக்காவிலேருந்து நிறையா எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு வாரத்தில் வந்துருங்கிறாங்க. வந்து நம்ம தளபதி ஐயாவுக்கு கையால் கொடுக்கறதுன்னு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தருணத்தில் நான் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த தொண்டு நிறுவனம் மேலும் மேலும் வளரணும் என்று மனமார வாழ்த்துகிறேன்.